எடுத்துட்டியா? அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன கையில் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இங்கே பாருங்கள், இது வந்து கேழ்வரகு கூழ். இது எதுக்காக காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னால், சீரியஸாகவே முன்னாடிலாம் இதை நான் அதிகமாக எடுத்துக்க மாட்டேன். நான் இப்போ காலையில் என்னோடய குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் என்ன நான் கொடுக்குறேன்னா, ஒரு நாள் கம்பு கூழ், இன்னொரு நாள் கேழ்வரகு, இன்னொரு நாள் கோதுமை, இன்னொரு நாள் பழைய கஞ்சி. இந்த மாதிரி தான் நான் வந்து வீடியோக்காக வந்துட்டு சும்மா எல்லாம் சொல்லலை. என்னோடய குழந்தைங்களை கூப்பிட்டு இப்போ அவங்க படிச்சுட்டு இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டேன்னா அவங்களே சொல்லிடுவாங்க. கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்துட்டு அம்மா இதுவா பிடிக்கலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால், நல்லா தான் இருக்குமா, எனக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நேரமும் ஆக மாட்டேங்குது, நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுறாங்க. காரணம் என்னென்னா, அது கூட கொஞ்சம் தயிரை மிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஒன்றுமே இல்லை, இந்த கேழ்வரகு கூழ் கூட கொஞ்சம் தயிர், உப்பு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு ஏதாவது சைடிஷ் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இன்கேஸ் அது சாப்பிடலை அப்படின்னா அவங்களுக்கு தோசை மாதிரி பண்ணி கொடுத்துருங்க. தோசை, வேர்க்கடலை சட்னி, அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி, தக்காளி தொக்கு, இந்த மாதிரிலாம் கொடுத்துருங்க. என்ன அப்படின்னா, இப்போ குழந்தைங்க வந்துட்டு ரொம்ப வெயிட் ஏறிட்டே போகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபிட்டாக இருப்பாங்க. இன்னும் நிறைய இருக்குது. நான் வந்து டாக்டர் கிடையாது, சிறுதானியங்களை பற்றி அதிகமாக ஒன்றும் நான் படிக்கலை. இதெல்லாம் நல்லது அப்படின்னு எனக்கு தெரியும். நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவு வந்து கரெக்டாக தான் கொடுக்குறீங்களா இல்லையா அப்படின்றத பாருங்கள். கொஞ்சம் அதில் வந்து கவனம் செலுத்துங்க, சரிங்களா? அது ரொம்பவே முக்கியம். ஏன்னா நம்ம குழந்தைங்க எந்த அளவுக்கு கிச்சனில் வந்துட்டு கொஞ்சம் கூடுதலாக பண்ணுறோமோ அந்த அளவுக்கு காலம் கூடும். நம்ம எல்லாருமே வந்து நமக்காக மட்டுமே பண்ணுறது கிடையாது, நம்முடைய ஹஸ்பண்ட், குழந்தைங்க இவங்களுக்காகவும் பண்ணுறோம், சரிங்களா? அதனால் அவங்க மேலே உண்மையான அக்கறை இருக்குது அப்படின்னா கம்பல்சரி அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவில் மிகுந்த கவனம் தேவைங்க. இப்போ நான் வெளியில் கிளம்பிட்டேன், நான் போகும்பொழுது என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இதில் இருக்கு இல்லை, இதில் கொஞ்சம் தயிர் உப்பு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு வாட்டர் பாட்டில் மாதிரி இருக்கும், அதில் நான் வச்சுருவேன். வச்சுட்டு கொண்டு போவேன் வெளியில். எனக்கு கொஞ்சம் டைம் ஃபீல் பண்ணேன் அப்படின்னா அதை எடுத்து, மற்றபடி வெளியில் போகும்பொழுது நான் எதையும் சாப்பிட மாட்டேன், வீட்டிலேருந்து கொண்டு போயிடுவேன். ஏதாவது ஒன்று வச்சுருப்பேன் நான், ஒன்று கம்பு கூழ் இல்லை கேழ்வரகு கூழ். முன்பெல்லாம் இதை பண்ணுறது கிடையாது, இப்போ தான் அதை பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்களும் பண்ணுங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்துக்காக, சரியா? நன்றி.